இப்போது மாம்பழமும் நல்லா ஓரளவுக்கு ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். Welcome to BanumathyGuru kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி இப்போ சீசன் இருந்து மாம்பழம், அந்த மாம்பழத்தை வச்சு ஒரு gojju பண்ண போகிறோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பாட்டுக்கு பிசி சாப்பிடும்போது நல்ல ஒரு புளிப்பு, உப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு நல்ல சுவையாக இருக்கும். இது வந்து நம்ம வெண்பொங்கலுக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் இன்றைக்கி செய்ய போகிறது வந்து சாதத்துக்கு பாருங்கள், ஒரு மாம்பழம் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஒரு மாம்பழம், ரொம்ப குழகுழான்னு இல்லாமல் ஓரளவுக்கு கெட்டியாக ஒரு மாம்பழம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 4 மிளகாய், கொஞ்சம் வந்து 2-3 ஐட்டம் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுக்க போகிறோம். இதுக்கு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுக்கணும். கெட்டியாக புளி இருக்கக்கூடாது, புளிப்பாயிடும். அப்புறம் ஒரு நீர்க்க ஒரு சின்ன ஒரு 1/4 கப் புளி தண்ணி. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து சில 2-3 பொருளை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். 2-3 பொருள் வறுத்துக்க போகிறோம். அதில் வந்து எள், இது வந்து ஒரு நம்ம குவான்டிட்டி தகுந்த மாதிரி இது ஒரு டீஸ்பூன் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். gojju வந்து ஒரு 3-4 பேர் சாப்பிட்ணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுகள் வந்து அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 டீஸ்பூன் எள்ளை நல்லா வறுத்துட்டு இது பாட்டுக்கும் நல்லா வறுக்கட்டும். இது வந்து ஒரு படப்படான்னு சவுண்டு வரும். இதில் வந்து கொஞ்சம் வறுத்து அந்த எள்ளு வந்து கொஞ்சம் நல்லா வறுபட்ட நிலையில் நம்ம வந்து மிளகாவை இந்த மாதிரி மிளகாவை ஒரு 3-4 இதில் வந்து சேர்த்துக்கலாம். எள்ளு, மிளகா, கொஞ்சம் கொப்பரை தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கொப்பரை தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும். இந்த gojju, மாம்பழ gojju நம்ம பண்ண போகிறது. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சப்பு கொட்டிட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வெரி டேஸ்டி. இப்போ வந்து எள்ளை வந்து ஓரளவுக்கு நல்லா வறுத்துட்டேன். இப்போ இந்த மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து படபடன்னு ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலையில் வந்து பாருங்க, பொடபடன்னு சவுண்டு நல்லா ஜம்ப் ஆகுது. இப்போ இந்த மிளகாயும் போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பொரிய ஆரம்பிச்சிருச்சு எள்ளு. இதில் வந்து பாருங்கள், ஒரு கொப்பரை தேங்காய் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இது ஆறுனவுன்னு நம்ம பொடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம கடாயே நான் போட்டுக்க போகிறேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இது ஆறுனவுன்னா பொடிச்சிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வந்து இன்னொரு கடாயை வச்சுட்டு இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம்.
ஒரு நல்லா ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் காஞ்ச உடனே நல்லா காஞ்சிரட்டும். ஏன்னா லைட்டாக ஒன்று போட்டு பார்க்கலாம். இல்லைன்னா எண்ணெய் காயறதுக்கு முன்னாடி போட்டால் அது கடுகு வெடிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்குது. கரெக்டான டைமில் நம்ம கடுகு போட்டோம்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுது. இப்போ வந்து பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் கடுகு போட்டுக்கிறேன் இதில். இப்போது கடுகு பொரியட்டும். இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்காம புளித்தண்ணியே இதில் சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணியாக கரைச்சிருக்கிற புளித்தண்ணி, ரொம்ப தெளிவாக இருக்கணும் புளித்தண்ணி. இப்போ வந்து பாருங்கள், இதை ஒரு 1/4 கப்பு புளித்தண்ணி இதில் சேர்த்தாச்சு. இது வந்து பச்சை வாசனை போக இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து இந்த மாம்பழத்தை வந்து இந்த மாதிரி மாம்பழம் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு மாம்பழம் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த புளித்தண்ணி வந்து நல்லா கொஞ்சம் ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். புளித்தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை இதில் சேர்த்துடலாம். மாம்பழமும் நல்லா ஒரு நிமிஷம், ரொம்ப நேரம் தேவைப்படாது, ஒரு நிமிஷம் இது வந்து நல்லா இது மாம்பழமும் நல்லா வெந்துருட்டும் ஒரு நிமிஷம். இப்போ நம்ம இதில் கூட உப்பு கூட சேர்த்துடலாம். உப்பு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கம கம கமன்ற வாசனைங்க. அந்த எள்ளு பொடிச்சு வச்ச உடனே சரியான வாசனையாக இருக்குது. இது வந்து பாருங்கள், இது வந்து பொடிச்சிட்டு வந்தாச்சு. எள்ளு, மிளகாய், தேங்காய், கொப்பரை தேங்காய் இது வந்து இதில் சேர்க்கும் போது நல்ல ஒரு அருமையான சுவையாக இருக்கும். இப்போது மாம்பழமும் நல்லா ஓரளவுக்கு ஸ்மூத் ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடியை வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். எள்ளு, மிளகாய், கொப்பரை தேங்காய் இதெல்லாம் சேர்ந்த பொடி சேர்க்கும் போது கண்டிப்பாக நல்ல அருமையான சுவையோடு இருக்கும். இது பாருங்க, இப்போ நல்ல ஒரு வாசனை. எள்ளு வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷம் இந்த பொடியை போட்டாச்சு, கொதிக்க விட்டுடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம எள்ளெல்லாம் வறுத்தாச்சு.
இப்போ இதை கொதிக்க விட்டாச்சு. இப்போ வந்து வெல்லம் வந்து ஆப்ஷன், நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். சில பேருக்கு வெல்லம் பிடிக்கும், பிடிக்காது. இப்போ நான் கொஞ்சம் வெல்லம் சேர்த்தாச்சு இதில். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்ச அப்புறமா இப்போ வந்து நம்ம நல்லா கொதிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சர்விங் பவுலில் சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படிங்க பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது மாம்பழ கொஜ்ஜு. கண்டிப்பாக இந்த சீசனில் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் சாம்பார்னு சாப்பிட்டு ஒரு நாளைக்கு சேஞ்சுக்கு இதையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மாம்பழ கொஜ்ஜு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து அந்த வாசனை வந்து அப்படியே டெம்டிங்காக இருக்குது, எப்படா சாப்பிட்லான்ற அளவுக்கு நிஜமாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.